அது எப்படி இப்படி மாறி போகுது? திருமணத்தின் போது அதே பொண்டாட்டிய நாற்பது வருஷம் ஆனாலும் அதே பொண்டாட்டிய. எப்பவுமே தெரிஞ்சுக்க, ஆம்பளைகளுக்கு கல்யாணம் மூச்சு ஆம்பளைகளுக்கு பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டானா அவ்வளவு ஒரு சந்தோஷம். என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா, அவ போயிட்டா நாலு நாளைக்கு நிம்மதியாக என் வீட்டுல இருந்துட்டு இங்க வந்தா, இங்க வந்து நாலு நாளைக்கு வேலை செய்வோம். எடுத்து போட்ட லுங்கி அப்படியே கிடக்கு, தின்ன எச்சப்பட்ட சோறு சிங்குள் ஊறிட்டு கிடக்கு, சோறு குக்கர் பூரா வறண்டு கிடக்கு. இட்லி ஊத்து தெரியுமா? முதல் பொம்பளை எல்லாம் என்ன பண்றீங்கன்னா புருஷமார்களுக்கு சமைக்க பழக்குங்க. நாங்க நாள் நிம்மதியா சமைச்சு சாப்பிட்டுக்கிறோம். ஒரே பருப்பு தான், அதே உப்பு, அதே பருப்பு, அதே அரிசி, அதே தண்ணி, அதே வீடு, அதே பொண்டாட்டி. ஆனா ஒரு நாள் போல ஒரு நாள் சாம்பார் இருக்குதா? ஒரு நாளைக்கு உப்பு பத்துறது இல்லை, ஒரு நாளைக்கு புளி பத்துறது இல்லை, ஒரு நாளைக்கு வெந்தயம் பத்துறது இல்லை, ஒரு நாளைக்கு காரம் பத்துறது இல்லை. கேட்டா மறந்துட்டேன். மாசமான சம்பளம் கொடுக்கறதுக்கு இவன் மறந்தானா கம்முன்னு இருக்கிறியா? நானும் மறந்துட்டேன்னு சொல்ல முடியுமா? முடியாது. வண்டி உருண்டோட சாணி தேவை, எங்கும் வாழ்க்கை அது போல வாழவே ரெண்டு அன்புள்ளம் தேவை. என்னடா புருஷன் பொண்டாட்டிக்குள்ள ஆயிரம் சண்டை வழக்கு வந்தாலே அந்த ரெண்டு சக்கரமும் சரியா ஒன்னா தான் குடும்பம்ங்கிற வண்டியை ஓட்ட முடியும். இன்னைக்கு நிறைய பிரச்சனைகள் அடுத்தடுத்து பேசுவீங்க, வெகு நேரமா நிக்கிறேன்னு சண்டைக்கு வந்துருவாங்க. ஒரு ஆட்டம் போட்டு அப்புறம் பேசுறேன். பெரும்பாடா இருக்குது. அது எந்த இடத்துல இருந்தாலும் சரி, வேளாளரா இருந்தாலும் சரி, நாய்க்குமாரா இருந்தாலும் சரி, நாடாரா இருந்தாலும் சரி, செட்டியாரா இருந்தாலும் சரி, முதலியாரா இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயுமே ஒட்டு மொத்தமா இந்த புரோக்கம் கூட்டம் பண்ற வழி ஒட்டு மொத்த பொண்ணு புரோக்கரையும் ஒரு வீட்டு கூட திக வச்சுதான் கல்யாணம் பண்ணிக்குவோம். எல்லாம் பிராடு பித்தலாட்ட கேப் மாதிரி தானே, மொள்ள மாதிரி தானே, பூரா இவளுகளே தான் பண்றாங்க. அல்ல இங்க சாதத்தை வாங்கி அங்க கொடுக்கறது, அங்க சாதத்தை வாங்கி இங்க கொடுக்கறது. இந்த சோசியார் அப்பத்த பன்னெண்டு ஓட்டிக்குள்ள ஒன்பது கரை இல்லாமையே இருக்கு. இந்த கரகம் அங்க வாக்குது, அந்த கரகம் இங்க வாக்குது, இந்த வீட்டுக்காரங்க அந்த வீட்டுக்கு போகுது. ஏண்டா கொள்றீங்க? குலதெய்வம் துணை இல்லைன்னா வேற உங்களுக்கு ஒரு தெய்வம் துணை இல்லை. திரும்ப திரும்ப சொல்றது அதுதான். இப்போ ஊர் தெய்வம் எல்லையில் இருக்கிறது முனியப்ப கருப்பேடவில எல்லா தெய்வம். நம் குலங்காத்த தெய்வம் யாருன்னு கேட்டா நம்மளுடைய மூதாதையர். உங்க மாமனார் பார்த்திருப்பீங்க, மாமனாரோட அப்பனை பார்த்திருப்பீங்களா? அவியப்பனை பார்த்திருப்பீங்களா? அவியப்பனை பார்த்திருப்பீங்களா? மூணு தலைமுறையான அந்த வீடு ஆகாது வீட்டு உடிச்சு போட்டு வேலை கட்டி போடுறீங்க. அப்போ அவர்கள் காலடி பட்ட மண் எது? உங்க குலதெய்வ கோயில் தான் அவர்களுடைய காலடி பட்ட மண்.
எந்த மாமனாராச்சும் போய் எந்த ஆம்பளையாச்சும் போய் தான் வம்சம் அழிஞ்சு போன்னு சாமி கும்பிடுவானா? ஆத்தா சுமங்கலி தாயே, என் குழந்தை நல்லா இருக்கணும், என் பேரன் நல்லா இருக்கணும், என் பேத்தி நல்லா இருக்கணும். அப்போ ஒரு பாசிட்டிவ் வைப் வந்து எங்க இருக்கும்னா உங்க குலதெய்வத்துல தான் இருக்கும். மாசத்துக்கு ஒரு நாள் அந்த குலதெய்வம் கோயில போய் எல்லையும் முதிச்சுட்டு வரோம். சில பேர் வருஷமானா கூட போறதில்ல. இன்னும் சில பேருக்கு குலதெய்வம்னா என்னன்னே தெரியாது. வீட்டுல சைவம் சாப்பிட்றவங்க இறந்துட்டாங்கன்னா மூதாதையர்கள் இருந்தா புரட்டாசி மாசம் அமாவாசை திதி அன்னைக்கு அவங்களுக்கு ஒரு சாதம் படைக்கிறது. ஒரு பச்சரிசியில ஒரு எள்ளு போட்டு கொண்டு போய் நீங்க மொட்டை மாடியிலையோ ஏதோ ஒரு மேலே வைக்கலாம். இல்ல ஒரு சாப்பாடு செஞ்சு அவங்களுக்கு பிடிச்ச பலகாரம் செஞ்சு வச்சா காக்காய் மூலமா சாப்பிடும்னு நம் முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம். அப்படின்னா நீங்க நல்லா எந்த தொழில் பண்ணாலும் விளங்கணும், குடும்பத்துல கஷ்டமே இல்லாத இருக்கணும். அப்படி ஒருத்தர் இருக்கணும்னு இன்னொருத்த பிறந்துதான் வரணும். எல்லாத்துக்கும் ஒரு கஷ்டம் இருக்கு. சில பேருக்கு மனக்குறை இருக்கு, சில பேருக்கு புள்ளக்குறை இருக்கு, சில பேருக்கு தொழில் குறை இருக்கு, சில பேருக்கு பணக்குறை இருக்கு. இப்படி அன்னதானம் போட சொன்னா போட முடியுமா? இன்னைக்கு ஒரு சாப்பாடு எண்பது ரூபாய்க்கு விற்கிது சாதா சாப்பாடு. அதுக்கு என்ன பண்ணணும்னா ஒரு டம்ளர் அரிசி, ஒரு டம்ளர் கரும்பு சர்க்கரை, ஒரு டம்ளர் கோதுமை ரவை, இந்த மூணையும் கலக்கி மூட்டு வாசல்ல எலும்பு எறும்பு குழி இருக்கு. எறும்பு குழி உள்ளார எறும்பு, கருப்பு கலர் எறும்பு, கட்டெரும்பு இல்லை, கருப்பு கலர்ல சின்னதா இருக்கு. சக்கரத்தை பாக்கல திறந்து பார்த்தா அதான் இருக்கு. அந்த எறும்பு குழிக்கு கொஞ்சம் போட்டீங்கன்னா ஒரு புத்துல ஐயாயிரம் எறும்பு இருக்குது. ஒரு மனுஷன் சாப்பிட்டாலும் தானம் தான், ஒரு எறும்பு சாப்பிட்டாலும் தானம் தான். ஈசனுக்கு தேவை ஒரு உயிர் பசியாகும். அந்த ஆளுக்கு என்ன வேலை? காத்தால எந்திரிச்சுன்னு எல்லாத்துக்கும் படி இறக்குற வேலை. அப்ப நீ ஐயாயிரம் பேருக்கு சோறு போட்டியா? அப்ப மனசுல நினைப்பான ஈசன், பரவாயில்ல பார்வதி ஐயாயிரம் பேருக்கு சோத்து போட்டா நம்ம வேலை மிச்சம், ஐயாயிரம் பேருக்கு கலக்கிறபடி இவ்வளவு காலம். அதனால குழந்தை பிறந்த நாள் அன்னைக்கு, ஒரு நல்ல நாள் பொல்ல நாள் அன்னைக்கு கேக் வாங்கி ஹாப்பி பர்த்டே டு you, ஒரு பிரயோசனம் இல்லை. பேக்கரிக்காரன் தான் பணக்காரன் ஆயிட்டு இருப்பேன். அதனால பேக்கரி வச்சிருந்தா மன்னிச்சுக்கணும், வாங்கி வெட்டுங்க, அது அவங்க சந்தோஷத்துக்கு. அந்த அன்னைக்கு ஒரு கோயிலை கூட்டிட்டு வந்து நம்ம வீட்டுல ரெண்டு படி அரிசி இல்லாத அளவுக்கு ஆண்டவன் நம்மளையும் கேவலமா வச்சிருக்கல. ஒரு ரெண்டு படி அரிசி போட்டு ஒரு படி தயிர் ஊத்தி ஒரு தயிர் சாதம் கலரி ஒரு தொன்னியில ஒரு தொன்னியில கோயில் வாசல் நின்று பத்து பேருக்கு கொடுங்க. ஏய், நான் கோடீஸ்வரி, நாலாயிரம் கோழி இருக்குது, நாற்பதாயிரம் கோழி இருக்குது, நாலு லட்சம் கோழி இருக்குது, நான் வந்து கோயில் வாசல் இருந்து கொடுக்க முடியுமா? என்ன கோடீஸ்வரி? ஆளானப்பட்ட அயோத்திய மகாராஜனே பதினாலு வருஷம் போய் பிச்சை எடுத்து தின்னான்.
மகாபாரதத்துல பதிமூணு வருஷம், பன்னெண்டு வருஷம் வனவாசம், ஒரு வருஷம் அஞ்ஞான வாசம். எப்பேற்பட்ட கோமானு அந்த சடையாண்டி யாரு? மாரியாத்தா புருஷன் யாரு? அவனே சுடுகாட்டுல பணத்தை திங்கிறவன். நம்ம கிட்ட என்ன காசு? அதெல்லாம் கேவலம் பார்க்கக்கூடாது. ஒரு நல்ல நாள் அன்னைக்கு ஒரு அன்னதானம் பண்ணு. ஒரு கப்பு ஒரு பிடி சாதம், அந்த ஒரு பிடி சாதம் தான் இறைவனுக்கு போய் சேரும். நீ போடுற நூறு படி அரிசி போய் சேராது. அவன் சொல்லுவானா, பசியார உண்டேன், எப்படி உண்டாய்? ஒரு பிடியில் உண்டேன். அது எப்படி எங்க கொண்டு வரணும்? அடுத்த தலைமுறைக்கு பழக்க வேண்டும். போன வருஷம் பள்ளிக்கூடத்துல பேரண்ட்ஸ் மீட்டிங், பெரிய ஒன்பதாவது அடிக்கிறேன். அவனுக்கு பதிமூணு வருஷம் ஆச்சு பள்ளிக்கூடம் சேர்த்து. இது வரைக்கும் பேரண்ட்ஸ் மீட்டிங்ல சிக்கினது இல்லை. சிக்கிட்டேன் சார், உங்க பையன் பண்றது ஒரு தப்பு சார் பேசிட்டு இருந்தாங்க. பக்கத்துல இன்னொருத்தவன் பையன் வந்தான். மேடம் என்ன பையன் போட்டு அடிச்சிருக்கிறீங்க? வருஷமான ஒன்றரை லட்சம் ரூபாய் பீஸ் கட்டுற அதுக்கே பையன் அடிச்சிங்களான்னு. சார் முதல் பையனுக்கு ஒபீடியன்ட் என்னன்னு சொல்லுங்க சார். ஏப்பா என்னமோ ஒழுங்கு தப்பா நடக்கிற சார்? ஸ்நாக்ஸ் எங்க சார் சாப்பிடணும்? ஸ்நாக்ஸ் ரூம்ல சாப்பிடலாம், கிளாஸ் ரூம்ல சாப்பிடலாம், டைனிங் ஹால்ல சாப்பிடலாம். உங்க பையன் போய் பாத்ரூம்ல திங்கிறான் சார். அவனை கூப்பிட்டு ஏன்டா பாத்ரூம்ல போய் தின்ன? அவன் கேட்கிற அப்ப அம்மா சொன்னாங்க, அப்பா நெல்லை லாலா ஸ்வீட்ல வாங்கிட்டு வந்திருக்கிறாரு, ரொம்ப காஸ்ட்லியான ஸ்நாக்ஸ், ஃப்ரெண்ட்ஸுக்கு யாரும் கொடுக்காத நீ ஏன் தின்னுன்னு அம்மா சொன்னாங்க. நான் கிளாஸ் ரூம்ல பாக்ஸ் ஓபன் பண்ணா குமார் வந்து எட்டி பார்த்தேன். ஸ்நாக்ஸ் ரூம்ல போய் ஓபன் பண்ணா சாரதி வந்து எட்டி பார்த்தேன். கிளாஸ் ரூம்ல போய் ஓபன் பண்ணா சுரேஷ் வந்து எட்டி பார்த்தேன். பாத்ரூமுக்கு போனேன், யாருமே இல்லை, அங்க வச்சு சாப்பிட்டோம்னா மூதேவி முண்டை இவெல்லாம் வாழாட்டி சாவலாம்ல. பிள்ளைகளுக்கு எதை கத்து கொடுக்கணும்? நாங்கெல்லாம் பள்ளிக்கூடம் படிக்கல வாரத்துக்கு ரெண்டு ரூபா வாங்குவோம்னா நாலு மணிக்கு வந்து வெள்ளாட அவுத்துட்டு மேய்ச்சாத்தான் கப்ப வாரம் ரெண்டு ரூபா கொடுப்பாரு. ஒரு ரூபாய்க்கு ஹார்லிக்ஸ் முட்டை இருபது முட்டை கொடுப்பேன். ஹார்லிக்ஸ் முட்டை ஒரு ரூபா, ஆரஞ்சு முட்டை வாங்கினாலும் இருபது, ஒரு ரூபாய்க்கு முட்டை வாங்கிக்கிறது. இழந்த வடை, நெல்லிக்காய், சின்ன நெல்லிக்காய் உப்பு போட்டு வச்சிருக்கு, நல்ல புளிப்பா நல்லா தின்னு முடிச்சிட்டு கடைசியில் ஒரு முட்டாய் இருக்கு. ஒடியார் வடே எனக்கும் சட்டம் முக்கில் வச்சு காக்கா கடி குடிச்சு வளர்ந்த நாமெல்லாம். இன்னைக்கு நம்ம பிள்ளைகளுக்கு பெரிய பெரிய பேக்கரியில வாங்கி கொடுக்குறோம். ஆனா யாருக்கும் கொடுத்து சாப்பிட்டு வாழங்கிற பழக்கத்தை சொல்லி கொடுக்கலையே. நாமெல்லாம் தகப்பன்மார்களா தாய்மார்களா? இதெல்லாம் யாரு சிந்திப்பா?
சிந்திச்சு பார்த்து எண்ணத்தை மாத்து, சிறுசா இருக்கையில் திருத்திக்கோ, தவறு சிறுசா இருக்கையில் திருத்திக்கோ. நல்ல அறிவோட பிள்ளைகளை வளர்த்தோணும். பணக்காரனா வளர்த்தி பிரயோஜனம் இல்லை. வளர்த்துனா பணக்காரனா திருப்பூர்ல முன்னூறு நகை ஓட்டான மூதேவி, ஆனா இருநூறு பவுனுக்கு வேண்டி அந்த பிள்ளை அனாமத்தா தூக்குல தொங்குனா. நான் அவி மேல தப்பே இல்லை. அது எப்பன முதல்ல மண்டை மண்டையே போட்டுருக்கோணும். இல்லாதப்பட்ட பையனுக்கு கொடுத்துருந்தா அவன் வச்சு பொழைச்சிருப்பான்ல. பஸ்ஸுக்கு பஸ்ஸுக்கு கல்யாணம், லாரிக்கு லாரி கல்யாணம், மண்டபத்துக்கு மண்டபத்துக்கு கல்யாணம், மில்லுக்கு மில்லுக்கு கல்யாணம். இருக்கப்பட்ட பையனுக்கு கொடுக்க வேண்டியது. பெரிய மண்டபத்துல கூட்டிட்டு போய் ஐம்பது லட்சம் ஒரு கோடி ரூபாய் செலவு. எல்லாம் பெரிய கேட்டரிங் கொண்டாந்துட்டு நாற்பத்தெட்டு வகை திங்க வெள்ள வேண்டாம், தொட்டு நக்கனாவே வரும் நம்பிக்கை. அடுத்தது பேசுறேன், இவ வேற நிக்கிறாங்க.
பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் கோயிலுக்கு மேலே போயிருக்கிறோம். ரெண்டாயிரம் கோயில் இருக்கிற தெய்வம் கூட அதனுடைய அருள் சக்தி பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ஜாஸ்தி. ஏன்னா நான் இங்கிருந்து போன ஆண்டு வந்து சாமி கும்பிட்டு போனதுலேருந்து மாரியம்மன் அப்படின்னு சொ ஏதாவது சொன்னாலே எனக்கு டக்கு ஞாபகம் வர்றது, என் கண்ணை மூடுன்னு அப்படியே நிற்கிறது இந்த நித்திய கல்யாணி மாரியம்மன் தான். ஏன்னா அவ்வளோ ஒரு சக்தி, அவ்வளோ ஒரு ஆக்ரோஷம் சொல்ல முடியாது, அவ்வளோ ஒரு அன்புள்ள ஒரு தெய்வம் அப்படின்னா கேட்டதை கொடுப்பாளாம் நித்திய கல்யாணி. அப்போ நம்ம குடும்பம் எல்லாமே செழிக்கணும், நம்ம குடும்பம் எல்லாம் செழிக்கணும். குடும்பம் செழிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக எல்லா வீட்லேயுமே மழலை செல்வம் கண்டிப்பாக மடியில் தவழணும். அதுக்கு இந்த நித்திய கல்யாணியோட அருள் பரிபூர்ண கிடைக்கணும். இந்த ஒவ்வொரு இல்லத்துலேயுமே திருமணமாகி காலதாமதமாகி குழந்தை இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த ஆண்டில் பூச்சாட்டுங்கும் போது நீங்கள் இன்னைக்கு மனமுருக வேண்டுங்க. நீங்கள் மனமுருக வேண்டுறக்கொசரம் உங்களுக்கொசரம் இந்த அம்பாள் கிட்ட நான் வேண்டுறேன், நீங்கள்லாம் மனமுருக கேளுங்க, கண்டிப்பாக அடுத்த ஆண்டு நடக்கும். கண்டிப்பாக எல்லாருமே அமைதியாக இருந்து தெய்வம் மாரியம்மனை எல்லாருமே மனசில் நினச்சிங்க. அம்மா எந்தாயே மாரியம்மா, நீ கொல்லி மாலையோரோ என் சாமி தாயே மாரியம்மா, நீ குடிகொண்ட தெய்வமே, நீ குடிகொண்ட தெய்வமே தாயே மாரியம்மா. அம்மா நீ நித்திய கல்யாணி, அம்மா என் தாயே நீ நித்திய கல்யாணி, நீ என் நீர்முகம் கொண்டவாளா என் தாயே மாரியம்மா, நீ நீர்முகம் கொண்டவாளா. அம்மா என் தாயே நான் மண்டியிட்டு தெண்டலிட்டு, அம்மா என் தாயே நான் மண்டியிட்டு தெண்டலிட்டு மனமுருக வேண்டரனே, நான் மனமுருக வேண்டரனே, எனக்கு ஒரு மக்க வரம் தாரும் அம்மா. அம்மா என் தாயே நித்திய கல்யாணி, எனக்கு ஒரு மக்க வரம் தாரும் அம்மா, எந்தன் மனக்கவலை அகலும் அம்மா, எந்தன் மனக்கவலை அகலும் அம்மா. அம்மா என் தாயே நான் மண்டியிட்டு தெண்டலிட்டு, அம்மா என் தாயே நான் மண்டியிட்டு தெண்டலிட்டு மனமுருக வேண்டரனே மாரியம்மா, நான் மனமுருக வேண்டரனே, எந்தன் மனக்கவலை அகலும் அம்மா, என் மனக்கவலை அகலும் அம்மா.
அம்மா எந்தாயே மாரியம்மா நான் வாடி நிக்கிறனே. அம்மா எந்தாயே நான் வாடி நிக்கிறனே. எந்தன் வாட்டமுகம் வருமம்மா, எந்தன் வாட்டமுகம் வருமம்மா. அம்மா எந்தாயே எந்தன் கோட்டையில் விளையாடோ. அம்மா எந்தாயே உந்தன் கோட்டையில் விளையாடோ. எனக்கு ஒரு குழந்தை வர வேணும் அம்மா, எனக்கு ஒரு குழந்தை வர வேணும் அம்மா. அம்மா எந்தாயே உந்தன் மாளிகையில் விளையாடோ. அம்மா எந்தாயே மாரியம்மா உந்தன் மாளிகையில் விளையாடோ. எனக்கு ஒரு மக்க வரம் தரும் அம்மா, எந்தன் மனக்கவலைக்கிறனே. அம்மா எந்தாயே நான் வாடி நிக்கிறனே. நீ இங்கே வந்திங்கே அழுமம்மா, நீ வந்திங்கே அழுமம்மா. அம்மா எந்தாயே அந்த கொல்லி மாலையோரோ. எந்தாயே அந்த கொல்லி மாலையோரோ. நான் கொஞ்சி விளையாடோ, நான் கொஞ்சி விளையாடோ. எந்தாயே நித்திய சுமங்கலியே எனக்கு அடுத்த ஆண்டு பூச்சாட்டில் உந்தன் கோட்டையில் விளையாடோ, இந்த கோட்டையில் விளையாடோ. அம்மா எனக்கு ஒரு குழந்தை வந்தும் பிறக்கோணு, எனக்கு ஒரு குழந்தை வந்தும் பிறக்கோணு. அம்மா எந்தாயே அடுத்த ஆண்டு பூச்சாட்டில் உந்தன் மாளிகையில் விளையாடோ, உந்தன் மாடம் மாளிகையில் விளையாடோ. எனக்கு ஒரு மக்க வந்து பிறக்கோணு, எனக்கு ஒரு மக்க வந்து பிறக்கோணு. அம்மா எந்தாயே நான் மண்டியிட்டு தெண்டலிட்டு, அம்மா எந்தாயே நான் மண்டியிட்டு தெண்டலிட்டு மனமுருக வேண்டரனே, நான் மனமுருக வேண்டரனே. எந்தன் மனக்கவலையகலும் அம்மா, எந்தன் மனக்கவலையகலும் அம்மா. ஓம் சக்தி அம்மா தாயே பராசக்தி. எல்லா குளமும் தலைக்கோணும், குளம் தலைத்து அடுத்த ஆண்டு பூச்சாட்டில் எல்லா குடும்பமும் செழிக்கோணும் என்று நித்திய மாரியம்மனை வேண்டி இதோ அடுத்த ஆட்டம்.
பொருத்தம் அஞ்சு பொருத்தம். அந்த காலத்துல எல்லாம் நம்ம கிழவன் கிழவி பொறுத்து பார்த்தா மூச்சாங்க, எட்டு பத்து பார்த்தாங்க. யாரோ பெரிய மனுஷங்களை வச்சு நான் பேசுனாங்க, பிள்ளைக்கு பையன் பையனுக்கு புள்ள முடிச்சது. ஏன்னா அப்பெல்லாம் கல்யாணத்துல தான் கல்யாணம் வரப்பாகும். பாவாடை தாவடை கட்டிட்டு அப்ப எல்லாரும் கல்யாணம்னா பொண்ணு வீட்டுல நடக்கு, மாப்பிள்ளை வீட்டுக்காரர் பொண்ணு வீட்டுக்கு போவாங்க. அப்போ வீட்டுல நடந்ததுனால அந்த ஊர்ல இருக்கிற பொட்டை புள்ளை பூரா பெண் தோழிகள் வந்து சலம் குழுக்கு சலம் குழுக்குன்னு தெரியுமா. யாரோ கிழவி கண்ணில் பாடு, ஏய் யார் பிள்ளைங்க இது? ஏக்கா நம்ம செடி புள்ள என் பிறந்த வேறனுக்கு இவ்வளவு கட்டணம் கணக்கா இருக்கு. சோடி பொருத்தம் யாரு பொறுத்து பார்த்தா? கிழவி பொறுத்து பார்த்தா.
இன்னைக்கு தான் கூட்டிகிட்டே வர்றதில்லண்ணா.
இப்பதான் ஒரு நல்லனா போல இங்க இத்தனை பேர் வந்துக்கிறீங்களா? யாராவது பிள்ளைய கூட்டி வந்துக்கிறீங்களா? பாதி பேர் விட்டுட்டு வந்தாச்சு. புள்ள படிக்கிறா, புள்ள படிக்கிறா, புள்ள படிக்கிறா. அவன் படிச்சுட்டே இருக்க வேண்டியதான். மூணு டிகிரி முடிச்சு போட்டு பார்க்க வரைக்கும் பார்க்குறேன், ஒண்ணு மாவுலையே விட்டா ஓட்டா அவன் ஓடுற போலீஸ் ஸ்டேஷன். அப்புறம் அப்படி மாயார் போய் கொண்டு போயிட்டு குடிச்சுட்டு அப்படி வந்துரு கண்ணு கண்ணு வந்துரு கண்ணு, I don't like போ. எல்லாம் ஆறு காட்டுற வழி. அந்த காலம் மாட்டம் இந்த காலம் இல்லைங்க. அன்னைக்கெல்லாம் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும்னா செய்தி எட்டரை மணிக்கு செய்தி போடுவாங்க, அதுலதான் தெரிஞ்சுக்கலாம். லேண்ட்லைன் போடும் பேப்பர்ல இப்ப இன்னைக்கு நடந்தது நாளைக்கு வரும். இப்பெல்லாம் அப்படி இல்லை, சோசியல் மீடியா நிமிஷத்துக்கு நிமிஷம் நிமிஷத்துக்கு நிமிஷம் நிமிஷத்துக்கு நிமிஷம். போட்ட பிள்ளைங்க ஏழு மணி எட்டு மணிக்கு மேல போன் யூஸ் பண்றாங்கன்னா பெத்த தாய் உஷாரா வாங்கி பார்க்கணும். இன்ஸ்டாவில் இருக்கிறா தேவையில்லாத பொட்ட புள்ள போட்டாவாகட்டும் ஆம்பளை பையன் போட்டாவாகட்டும் போடாதீங்க. ஆயம் இன் நித்திய கல்யாண மாரியம்மன் கோயில் போட்டாச்சு.
எனத்துக்கு தான் போடுறேன். அதில் நாற்பது பேர் லைக் பண்ணி உனக்கு எனத்துக்காவது உன் சொந்த பந்த மணி லைக் பண்றானுமோ அவன் லைக் பண்ணணும். எவனோ தலைவேறு தேசமா லைக் பண்ணி எனத்துக்காவது. நாங்க போடுறோம்னா நாங்கெல்லாம் கூத்தாடியோம். நாடகத்தில் நடிக்கிறேன், படத்தில் நடிக்கிறேன். எங்களுக்கு விளம்பரம் வேணும். விளம்பரம் இருந்தா தான் நாலு பேர் கூப்பிடுவாங்க. நான் எங்களுக்கு தொழிலுக்காக போடுறோம். எல்லாரும் எடுத்து போட்டாச்சு. திருப்பூர்ல ஊருக்குழி பையன் நாற்பத்தி நாலு புள்ளி போட்டாவில பூரா எடுத்து வச்சிருக்கிறேன். ராத்திரியான வீடியோ கால் அப்பனா தூங்கினதுக்கு அப்புறம் இப்ப பூரா வீடியோ கால், வாட்ஸ்அப் கால் புடிச்சு முடிச்சா போலீஸ் ஸ்டேஷன்ல வரிசையா நாற்பத்தி நாலு புள்ளி போட்டா வருது. பொள்ளாச்சி விட பெரிய பொள்ளாச்சி இருக்க மாட்டேங்குது. எப்பளமா பாவம் கூலி நாள் வேலைக்கு போறீங்க. புள்ள காலேஜ் போறான்னா எப்ப நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு போன் வாங்கி கொடுத்துருக்கிறேன். ஒரு மாடு வாங்கி கொடுத்தா நேரம் ஒன்றரை வேலை பால் கறந்துருக்கு கர்ம சண்டாளம். நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய் புள்ள அதே தான் வேணுங்கிற புது மாடல் விவோ விவோ. நாங்கெல்லாம் ஒரு ரூபாய் காசு கப்பு கட்டு வாங்குறதுக்கு கோமணத்தை முடிச்சு கொடுப்பாரு. இன்னைக்கு குழந்தை கேட்ட ஐநூறு ஐநூறு ஆயிரம் இது கேட்கறதெல்லாம் இல்லை, எடுத்து அதுக்கெல்லாம் ஜிபே படிக்குதுங்க. என்ற பையன் என்னமோ பீஸான்னு ஒன்று வாங்கினேன். என்னோட பேரே நல்லா இல்லையே, அந்த கரும்பு எதுக்கிற வாங்குறீங்க? இல்லப்பா நல்லா இருக்கு பண்ண. எங்க ஊர் நம்பியூருக்கு தெற்கு அஞ்சு கிலோமீட்டர். திருப்பூர்ல இருந்து பாவம் அந்த பையன் மூணு டிகிரி படிச்சவன். எதுக்குற இந்த வேலைக்கு வந்தீங்க? வேலை ஒன்றும் சிக்கலீனா பீஸா வியாபாரம் பண்றோம்னா போன எடுத்தா ஜிபேக்கு போனேன் நானூத்தி ஐம்பது ரூபா திறந்து பார்த்தேன். ஒரு இத்தனை அகலம் இருந்தது கையகலம். மேல இந்த வெள்ளை வெள்ளையா போடுற குழந்தை சளவாக்கி போன எப்படி இருக்கு அதே மாதிரி அதுக்கு மேல நாலு தக்காளி போல நாலு வெங்காயத்தை பிடிச்சி போட்டேன் நானூத்தி ஐம்பது ரூபா. இன்னும் நானூறு ரூபா போட்டுறது குன்னத்தூர் சந்தையில் ஒரு வெள்ளையர் குட்டி வாங்கியிருப்பேன். குழந்தை ஆசைப்பட ஆசைப்படுத்த நீ வாழாத வாழ்க்கை உன் குழந்தை வாழ்க்கைன்னு உனக்கு ஆசைதான். கொப்பனை அப்படித்தான் நினைச்சேன். நாம வடாத நாம வட்டது ரொம்ப புள்ள வடப்படாதுன்னு நீங்க அப்படித்தான் நினைக்கிறீங்க. ஆனா புள்ள நினைக்குதா அப்பன் கஷ்டப்படுறேன் நாம இப்படி சொகுசா இருக்கிறோம்னு நினைக்குதா? நினைக்கிற மாதிரி வளர்த்துறீங்களா? எங்க கடன் வாங்குறீங்க, எங்க கடன் கட்டுறீங்க, யாராரு பதில் சொல்றீங்க? பிள்ளைக்கு தெரியணும் முதல்ல. அந்த குழந்தை குடும்பத்து வருத்து மறிச்சு நடக்கு.
மூவாயிரத்தி எட்நூறுவா அந்த தீபாவளிக்கு பேண்ட்டு, முன்னூத்தம்பது ரூபாய்க்கு எங்க அப்பனை அண்ணன் தம்பி ரெண்டு பேருக்கு எடுத்து வச்சு கொடுப்பாரு. எடுத்து எடுத்து ஒரு நல்ல துணி எடுத்தானா, இங்க ஒரு ஓட்டை, இங்க ஒரு ஓட்டை, இங்க ஒரு ஓட்டை. இது என்னடான்னு இதுதான் இப்ப பேசணும். எது நாங்க காக்கி டவுசர் போய் பள்ளிக்கூடம் போவையில கிழிஞ்சு போச்சுன்னா எங்க அப்பத்தான் ஊசி போட்டு தச்சு கொடுப்பா. மானக்கட்டனாய் ஓட்ட டவுசர் போட்டு போனா என்ன பாங்க. இப்ப நல்லா இருக்கிற பேண்ட்டு ஆயிரம் ரூபாய், கிழிஞ்ச பேண்ட்டு மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய். என்ன பெருமையிட ஆகாலி எனக்கு தவிட்டு பெருமையிட தன்னாசி அல்ல ஆயா மார்பு அப்பங்கான அடக்கி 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 அடக்கியே பிள்ளைகளுக்கு எடுக்கிறீங்க. ஏன் ரெண்டு மூணு பெற்றுருந்தா சனி ஒண்ணு தொலைஞ்சாலும் ஒண்ணு இருக்குமா? ஒன்னே ஒண்ணு பெற்றுக்கிறீங்க. பையனை திட்டுன உனக்கு எப்ப பாரு பையனை திட்டுட்டீங்க. ஒன்னே ஒண்ணு கருவேப்பிலை கொண்டாடு பெற்று வச்சிருக்கிற அவனை தூக்கி தோக்கு போட்டு போவையா பாரு. அந்த பையன் படிக்கல மார்க் எடுக்கலன்னு தான் திட்டுறேன், ஏதோ ஒரு தப்பு பண்ணிருப்பேன். பையனை திட்டா நீ எப்ப பாரு இந்த பையனை கொல்லிலேயே போட்டு கருக்கு பச்சை புள்ள அவனுக்கு என்ன தெரியும்? பத்து நாள் கழிச்சு ஒரு பத்து பிள்ளை கூட்டிட்டு அவன் வீட்டுக்கு வந்துட்டேன். அது என்னமோ நானும் பாக்குறேன், இந்த பொண்டாட்டியாரி எல்லாம் புருஷமார்களை பெத்து பசங்க கிட்ட அப்பனே வில்லனாவே காட்டுறது. கொப்பம் வந்தா அடிச்சு போடு, கொப்பம் வந்தா சொல்லி வைக்கிறது. ஏன் நீ அடிச்சா அந்த கையை அடியாதா? அப்பனே ஒன்று அடிக்கணுமா? கண்டிப்பும் கொடுங்கள், பாசமும் கொடுங்கள். பிள்ளைகளே தட்டி வளர்த்தாத புள்ள என்னைக்கும் தருதலையாத்தான் போகும், அடிச்சு வளர்த்தாத புள்ள என்னைக்கும் ஆண்டியாத்தான் போகும். அதனால அடிக்கிற நேரத்தில் அடிக்கணும், கொஞ்ச நேரத்தில் கொஞ்சம், கெஞ்சற நேரத்தில் கெஞ்சணும். அன்னைக்கெல்லாம் அப்படித்தான் வளர்த்துறாங்க. ஒழுக்கம் இருந்தது. வீட்டுக்கு ஒரு ஒரு வீட்டுக்கு உரம்பரைக்கு போறேன் நான், அந்த குழந்தைக்கு மாம முறை வேணும்.